ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். என்னால் முடியாது, நான் பலகீனமாயிட்டேன், என்னால் வாழ முடியாது, எதிர்காலம்னு சொல்கிறீங்களோ, முழக்கமிடுங்கள். பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. ஒரு உண்மை சம்பவம் என்னை ரொம்ப தொட்டது. அமெரிக்காவில் பிறந்த வில்மா ருடால்ஃப் அவங்க வீட்டில் நீங்கள் வேணால் நெட்டில் அதை சர்ச் பண்ணி பாருங்கள். எல்லாவற்றையும் கரெக்டாக பார்த்துட்டு தான் பதிவு செய்கிறேன். 22 பிள்ளைகள். வில்மா ருடால்ஃப் 20வது பிள்ளை. கிட்டத்தட்ட 3 வயசாக இருக்கும்போது போலியோ அட்டாக்னால பாதிக்கப்பட்டாங்க. 2 ஆண்டுகள் படுக்கை. அதில் லெக் பிரைஸ் போட்டிருந்தாங்க, காலுறை. பாதிக்கப்பட்டதுனாலே நடக்க முடியாது என்பதுக்காக சப்போர்ட்டுக்காக போட்டிருந்தாங்க. ஆனால் அவளுக்கு மற்றவர்கள் நடக்கும்போது நடக்க ஆசை, ஓடுகிறத பார்த்தா ஓட ஆசை. 5வது வயதில் சற்று அந்த லெக் பிரேஸை கலத்திட்டு நடக்க ஆரம்பித்தாள். பயிற்சி கொடுத்தார்கள், அப்படியே நடக்க ஆரம்பித்தாள். சற்று ஓட ஆரம்பித்தாள். நாட்கள் உருண்டோடியது, வேகமாய் ஓட ஆரம்பித்தாள். வீட்டில் பாருங்க, 20வது பிள்ளை, 3 வயசுல போலியோ அட்டாக், 2 வருடங்கள் படுக்கை. நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? அமெரிக்காவில் பிறந்த அந்த வில்மா ருடால்ஃப் 1956 ஒலிம்பிக்கில் வெண்கல பதக்கம் வாங்கினாங்க. 1960 தங்க பதக்கம் வாங்கினாங்க. உலகமே வியந்தது. 2 ஆண்டுகள் படுக்கை. அவளுக்குள் ஆசை, என்னால் நடக்க முடியாதா, என்னால் ஓட முடியாதா? பிராக்டிஸ் பண்ணாள், முயற்சி செய்தாள். ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், ஒருவேளை உங்களுடைய சொந்த முயற்சியினாலே சொந்த பலத்தினாலே வாழ முடியாது, நடக்க முடியாது, செய்ய முடியாது, பிஸ்னஸ் என்னால் கவனிக்க முடியாது, படிக்க முடியாது நினைக்கிறீங்களோ, இல்லை எனக்கு வேலை கிடைக்காது நினைக்கிறீங்களே, சோர்ந்து போகாதுங்க. உங்களை குறித்து ஒரு பெரிய திட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாமா? பவுலுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட், அவர் என்ன சொல்கிறார் பாருங்க.
பிலிப்பியர் 4:13.
பிலிப்பியர் 4:13
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே
எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு.
எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. வில்மாவை ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. 1956 வெண்கல பதக்கம், 1960 தங்க பதக்கம். 2 ஆண்டுகள் படுக்கையில் போலியோவினால் பாதிக்கப்பட்டவள். குடும்பத்தில் 22 பிள்ளைகளை இவ 20வது ஆண்டவள். யோசித்து பாருங்க.
இன்றைக்கு சரித்திரத்தை நான் பேசுகிறோம். ஒரு அந்த பேரை நீங்கள் அடித்து பார்த்து வில்மா அமெரிக்கா தோத்திரம் அப்படின்னு அடித்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் நல்லவர். ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், கிறிஸ்து உங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து உயிரோடு இருக்கிறார். விசுவாச அறிக்கை பண்ணுங்கள். பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. சோர்வுகள் மாறட்டும், கலக்கங்கள் மாறட்டும், பயங்கள் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும். கிறிஸ்துவினாலே ஹல்லேலூயா எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு முழக்கமிடுங்கள். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் மாறும். ஆமென். ஏசப்பா கூட இருந்து உங்களை பலப்படுத்துவார். உங்கள் கால்களை மான் கால்களைப் போல மாற்றுவார். தாவீது பாருங்க, சிங்கத்தோடு கரடியோடு போராடி கொண்டிருந்தார். அவர் வாழ்வில் கர்த்தருடைய பலப்படுத்தி வெற்றி சிறக்க பண்ணி கரடியை கொன்றவர் சிங்கத்தை கொன்றார், சிங்கத்தை கண்டவர் கோலியாத்தை கொன்றார். காலங்கள் வந்தபோது 40 ஆண்டுகள் சமஸ்த இஸ்ரவேலில் ராஜாவாய் மாறிவிட்டார். வீட்டுக்கு எட்டாவது பிள்ளை புறக்கணிச்சாங்க. தமிழ பழமொழி சொல்லுவாங்க, இளையா பிறந்தாலும் இளையவனா பிறக்கக்கூடாதான். ஆனால் பழமொழியே தலைகளாக மாற்றி அந்த குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாய், தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் இயேசு என்கிற வார்த்தையை பார்க்கலும் தாவீது என்கிற வார்த்தை அதிகமாய் பைபிளில் இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாச அறிக்கை பண்ணி வாழுங்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, சோர்வுகள் மாறட்டும், பலகீனங்கள் மாறட்டும். சோர்வுகள் மாறி ஆண்டவரே, 2 ஆண்டுகள் கிட்டத்தட்ட படுக்கையில் இருந்த வில்மாவை, டால்ஃபோவை ஆண்டவரே ஒரு ஒலிம்பிக் வீராங்கனையாய் மாற்றினீரே, அதுபோல உம்முடைய பிள்ளைகளை மாற்றும். சோர்வுகள் மாறட்டும், கர்த்தருக்காக ஓடட்டும், பிரயாசப்படட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டோட கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.